மறவாமல் நினைக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார் ஒரே பெலவீனத்தை பார்த்து நான் புறம்பேற்று அல்லாதவர் ஹால லூயா அமே ஸோ பல நேரத்தில் உங்கள் உறவுகள் கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஒரு இடத்துல காணப்படவில்லை என்றால் பெலவீனமாக இருக்கிறீங்கன்னு அறிஞ்சாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை இன்வைட் பண்ண மாட்டாங்க நல்லவர் அவருடைய பந்தியில் உங்களுக்கு எனக்கு தான் முதல இடம் ஹால லூயா ஃபுரி டுகார் உங்களையும் மஷனா மறவா யாரை வேணா இருக்கட்டும் நீங்க கொஞ்சம் அழகா இருந்தீங்க திறமையுள்ள இருந்தீங்க பலத்தோடு இருந்தீங்கன்னா தான் உங்களை கொண்டு போய் அறிமுகமே படுத்து வைப்பாங்க ஆனா இந்த தேவன் யாரை எடுத்து பயன்படுத்துறாங்கன்னா பேக்ரவுண்டே இல்லாதவங்க பரிந்துரைக்கு நிக்காதவங்க பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்யும் அவன் விசுவாசிக்கிறீங்களா நிலவினு இனி சொல்லாதீங்க ஏன்னா உங்களை பரிந்துரைக்கிற ஒருத்தருக்கிற

வந்து முன்றி முன்னுரிமை நான் என்று காண்பித்தேன்